லைவா வந்தார் வீரமான பிள்ளை, வனத்தை விட்டு வாரார் வீரமான பிள்ளை.
வந்தான் வீரமான புள்ளை, வனத்தை விட்டு வாரான் வீரமான புள்ளை.
அந்த நாமம் விட்டு அழகாய் கொண்டை முடித்து,
அரகர கோஷமிட்டு
அந்த நாமமிட்டு அழகாய் கொண்டை முடித்து,
அர ராமமிட்டு அரகர கோஷமிட்டு
சுந்தர நாமமிட்டு சொகுச நடை நடந்து
ராமமிட்டு சுறு சுறு விட்டு பத்து.
வந்தார் வீரமான பிள்ளை, வனத்தை விட்டு வாரார் வீரமான பிள்ளை, வீரமான பிள்ளை, வீரமான பிள்ளை.
அடேங்கப்பா, கடைசியா மேல ரொம்ப தூக்குது. ஆத்தடி ஐரே ஐர வணக்கம்.
நமஸ்காரம். வாங்கோ வாங்கோ வாங்கோ.
சிரிப்பேற்றும் செல்வர் ஏபி காளைலிங்கம் விஸ்வாமித்திரர் காலகண்டர் வீரபாகு அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போத்தி கௌரவிக்கிறோம்.
கட்டிக்குளம் நாடு சார், சார் கட்டிக்குளம் நாடு, கட்டிக்குளம் நாடு.
நாட்டுப்புறம் நாட்டுப்புறம்
ஆமா
ஊர் போறது. கட்சி குலத்தை சேர்ந்த திரு ஏபி காளைலிங்கம் விஸ்வாமித்திரர் காலகண்டர் வீரபாகு சிறந்த சிரிப்பூட்டும் நடிகர்.
ஆ
நன்றி நன்றி நன்றி.
எனக்கு மட்டுமல்லாது எங்களது நாடக குழுவினர்களை, அதாவது கற்றாரை கற்றாரை காமுருன்னு சொன்ன மாதிரி நமது பகுதியிலேயே நமது பெருங்களூர் அப்படின்னா மதுரை எங்கள் அண்ணன் இருக்காங்க பெரியவங்க, நூற்றுக்கணக்கான மேடை அண்ணனோட நான் இணைஞ்சு நடிச்சிருக்கேன். அண்ணன் நாடகம்னா நான் தான். இது வந்து நம்ம பெருங்களூருக்கு 3வது முறை நான் வந்திருக்கேன். அந்த மேடைக்கு 2 தடவை வந்திருக்கேன். இப்போ வந்து அண்ணன் இந்த 2 ஆண்டு காலமாக அண்ணன் இந்த நாடகத்துக்கு வரலை. அண்ணனுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னால் ஃபோன் பண்ணேன் எங்கள் சங்க தேர்தலுக்கு. அண்ணன் ஃபோனே எடுக்கலை, ஃபோனு ரீச் ஆகலை.
இப்போ ஓட்டு போட வந்தாரப்பா.
நான் எனக்கு பயமாயிருச்சு, என்னடா முடியாமல் இருக்குன்னு சொன்னாங்களே என்னமோ ஏதோண்டு. இங்கே வந்து அண்ணனை பார்த்தது என்னுடைய குலதெய்வத்தை பார்த்தது மாதிரி ஆகி போச்சு. ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்க்கறதுல. அதனால் ஒரு தத்துவ பாடலை பாடி, ஏன்னா நம்ம ராஜா பாட்டுக்காரர் வந்து நம்ம சொந்தக்காரர், உள்ளூர்காரரு, அதனால அவர் எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க. அதிகமாக பேசுறதுக்கு விரும்பலை, நல்லா நிறையா பேசுவேன். அதனால நமது உயர்ந்த அண்ணன் ராஜபாட்டுக்காரர்
நீ ஒரு ஆள் தான் இடம் பொருள் ஏவலோட போறாள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்த அளவுக்கு
அதனால ஒரு தத்துவ பாடலை மட்டும் பாடிட்டு ஆமாம் அண்ணனை அவங்களை கூப்பிடணும்ல.
இந்த போட்டு அறுத்துட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா,
இப்படிப்பட்ட தத்துவ பாடலை நீங்கள் யாருமே இது வரைக்கும் கேட்டிருக்க முடியாது, பார்த்துருக்க முடியாது.
முடியாது முடியாது.
நான் எழுதி நானே ஏற்றின பாடல்.
பார்த்தீங்களா, பெரிய மகான் நீங்க.
ஆமாம் ஆமாம். பாடவா? நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்,
அந்த கம்படு அந்த கம்படு
அந்த கவசம் போடுறா.
இதே இந்த தத்துவ பாட்டு நீங்க எழுதுன பாட்டா? அடிச்சேன்னு வைங்க.
அவன்
சாமி ஏங்க இப்ப நீங்க இல்ல, இப்ப இந்த பாடலை நீங்க என்ன பாடல்னு நினைக்கிறேன்?
முன்னாடி சொன்னாப்புல கட்டி குளத்துல போய் விழுவீங்க. அப்புறம் ஐர இங்க போட்டுன்னு வைங்க, கட்டி குளத்துல போய் விழுகணும் அப்புறம்.
இப்ப நீங்க எல்லாம் இதை டப்பாங்குத்து பாட்டு நினைக்கிறீங்களா? இதுல தான் நான் விஷயமே இருக்கு.
என்ன விஷயம்?
முன்னாலே போனா பின்னாலே வாரேன்னு சொன்னேன், நீங்க டப்பா குத்து பாட்டு பாடுறிய சாமி அப்படின்னு கேட்கிறீங்களா?
ஆமா.
இதுல எப்பேற்பட்ட விஷயம் இருக்கு தெரியுமா?
என்ன விஷயம்?
பிறந்த அன்னைக்கே இறந்த உயிர், இருப்பது பொய், இறப்பது மெய்.
ஆமா.
நமக்கு சொந்தம்னு சொல்லிக்கிற எதுவுமே கிடையாது. இப்ப இந்த அங்கவஸ்திரம் இருக்கே, இது நேக்கு சொந்தமா?
இல்ல.
இதை தயார் பண்ணது யாரு? யாரோ. இதை நம்ம பணம் கொடுத்து வாங்குறோம்ல, அந்த பணத்தை செஞ்சது நம்மளா?
ஆமா. நம்ம இல்ல.
யாரோ. நேக்கு பேர் வச்சது யாரு?
யாரு?
நானா?
இல்ல.
யாரோ. அந்த மாதிரி நமக்கு நம்ம எதுவுமே சொந்தம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு அகத்துல ஒரு பெரிய மனுஷால் ஒரு கிழவி இறந்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க.
சரி.
சொந்தக்காரவ பூரா வெளியூர்ல இருந்து இருக்கவா பூரா அகத்துக்கு வருவா. அவளுடைய புள்ளாண்டன் இருக்கா. அப்ப பிள்ளைகள் பூரா வரிசையில பந்தலுக்கு வெளியில நின்று வர்றவாட்ட பூரா சொல்லிட்டே இருப்பா. வெளியூர்காரவா பூரா வந்து பந்தலுக்குள்ள குத்த வச்சிருவா. இந்த உள்ளூர்ல இருக்கான் பாருங்க, கொஞ்சம் கச்சப்பச்சு இல்லாம உள்ளூர்காரன் இருக்கான் பாத்தீங்களா, லோக்கல் பார்ட்டி.
ஆமா.
அவன் உள்ளேயும் போக மாட்டான், வெளியவும் வரமாட்டான்.
சரி.
அம்மா செத்து போச்சேன்னு கவலையில நின்றுகிட்டு இருக்கவன் பின்னால போய் இப்படி சுரண்டு வாங்க.
ஆத்தாடி.
இவன் என்னய்யா அம்மா என்ன நம்ம பிள்ளைகள்லாம் 2 நாளா காத்து கிடக்கு, ஏதாவது வாங்கி கொடுத்தா ஆடி பாடி தூக்கி போடலாம்ல, அதுக்கு என்ன செய்யலாம்னா ஒரு பெட்டி தூக்கி அந்த ஆளுக்கு ஒன்று கொடுத்து விடலாம்.
ஏ ஆமா. ஆ.
அப்படின்னா என்ன பெட்டி
சரக்கு பெட்டியா? ஆ.
அப்படின்னா ஒரு 5000 ரூபா கொடுத்து விடுங்கன்னா பந்தலுக்குள்ள ஒருத்தர் மஞ்ச பை உட்காந்துருப்பாரு.
ஆமா.
மஞ்ச பையனா யார் தெரியுமா? அவர் தான் அந்த விசேஷம் முடிகிற வரைக்கும் பொறுப்புதாரி, பணம் வச்சுக்கிட்டு இருப்பான் எல்லாரும் கொடுக்கறதுக்கு. அவரோட சொன்ன ஒரு 5000 ரூபா கொடுத்துட்டு உடனே வாங்கிக்கிட்டு போகணும்ல, போக மாட்டான்.
ஆமா.
திரும்ப தலையை சொரிஞ்சிட்டே நிற்பான்.
எப்படி?
ஏடா ரூபாய் வாங்கிட்டு போனால் வேகமாக வாங்கிட்டு வேண்டியதான்டா சரக்க, பெட்ரோல் போட காசு.
ஆமா. ம் ம்.
அது என்ன பெட்ரோல் போடுறதுக்கா? கிடையாது.
கிடையாது.
இவனுக்கு பெட்டியை உடைக்காம எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கிக்கிறதுக்கு வாங்கி கொண்டாந்து இவன் ஒன்றை போட்டுருவேன்.
ஆ ஆ. ஆமா.
ஒன்றா வந்து பணம் கொடுத்த வாட்டா சரக்கை ஒப்படைக்கணும்ல, ஒப்படைக்க மாட்டான்.
ஒப்படைக்கணும்ல.
தெரியாம கொண்டாந்து ஒரு வக்கப்படப்புக்குள்ளையாவது சந்துக்குள்ளையாவது ஒளிச்சு வச்சுக்கிருவேன். ஒளிச்சு வச்சுக்கிட்டா விசேஷத்துக்கு வந்தவா எல்லாரும் கொடுக்கணும்ல, கொடுக்க மாட்டான்.
ம். ஆமா. சரி.
இவனுக்கு ஆனாலா பார்த்து கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்பேன்.
ம்.
இவன் ரொக்கம் போட்டு வாங்கினது மாதிரி வாங்கி கூப்பிட்டு கொடுத்துட்டானா.
ம். ஆமா.
ஆமா, அதுல கெட்டிக்காரன் பூரா 2-3 தள்ளிடுவாங்க.
ஆ.
இந்த தொத்தம் இருக்கா பார்த்தீங்களா, வாய் வேட்டு இல்லாதவங்க 2 பேருக்கு ஒண்ணு, ஆளுக்கு ஒரு கட்டிக்கு போட்டு போகலாம், ஊற்றி குடிச்சு விட்டுருவாங்க.
ஆ.
தண்ணியோ போட்டுருவான். போட்டு முடிச்ச உடனே போதை ஏறிக்கிறோம். அப்பத்தான் பாடுவாங்கானு, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
எப்படி? முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். கட்ட புள்ள குட்ட புள்ள கரிகமணி போட்டா புள்ள. எங்க? ஆஹா ஆடு கா ஆ. அட பரவாயில்லையே.
இப்ப போடுறனே, நீங்க முன்னாலே போனா பின்னால வரேன் சாமி, நீங்க தத்துவ பாட்டு தப்பா குத்து பாட்டு பாடுறீங்களே சாமின்னு தப்பா நினைச்சாலே விசேஷத்தை அங்கேதான் வச்சிருக்கான்.
ஏ
ஒத்துக்கிறோம் ஒத்துக்கிறோம்.
முன்னாலே போனா பின்னாலே வரேன்னு என்ன தெரியுமா?
இதுல உள்ள அர்த்தம் இருக்கா?
ஆமா, அவங்க அத்தைய பாடையில தூக்கி வச்சு மயானத்துக்கு கொண்டு வராங்கல்ல, அந்த அத்தைகிட்ட சொல்றேன், இப்ப நீங்க முன்னாலே போங்க, இன்னும் கொஞ்ச நாள் சென்று பின்னால நாங்க வாரோம்.
ஆமா, எப்படி? ம், நான் வர்றோம்.
இந்த தத்துவ பாடலை தான் கொண்டு போய் தப்பாங்குத்து பாட்டா பாடிட்டா பாருங்க. ஆமா, இப்ப நான் ஒரு ஆளா வந்து பேசிட்டு இருக்கனே, என் கூட எங்க மாமா வந்துட்டு இருந்தா. நான் கட்டி குலத்தவா, அவ அரசர் குலத்தவா.
ஓ,
ஆமா, கூப்பிடட்டுமா?
நீயும் சேருவாரு அவனும் சேருவாரு தானே.
எல்லாத்துலயும் நாங்க சேருவோம், அதனாலதான் சேருவார். கூப்பிடவா மாமா? வாங்கோ.
வந்தான் வீரமான புள்ளை, வானத்தை விட்டு வாரான் வீரமான புள்ளை.
வந்தார் பிராமண புள்ளை, வனத்தை விட்டு வர பிராமண புள்ளை, அந்த வனம் விட்டு அழகாக வெந்நீர் பூசி,
ராம விட்டு அரகர கோஷமிட்டு,
அந்த வனம் விட்டு அழகாக வெந்நீர் பூசி,
அந்த ராம விட்டு அரகர கோஷமிட்டு.
சுந்தர சோமனுக்கு சொகுசா நடந்து வரார். வந்தார் பிராமண பிள்ளை, வனத்தை விட்டு வரார் பிராமண பிள்ளை, பிராமண பிள்ளை. பெரியோர்களா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா சொல்லுவாங்க.
வாங்க வாங்க
ஏன்னு கேட்டா
வாங்க, கருப்பையா கருப்பையா சேருவேன் வாங்க.
போன மக்க போக இருக்கிற மக்களை சுகிட்சியமாக காக்கணும்னு சொல்லுவார்கள். ஆகையாலே எவ்வளவுதான் கோயிலை குளத்திலே கட்டினால் கூடிய ராவணா, எவ்வளவு கட்டினால் கூடிய நாங்க சுக்கலாம் மரமா முக்குண குண்டாயணும்னு இருந்தா தான்
ஆமாப்ப
என்ன முக்குல?
அந்த இடம் சூட்சியமா இருக்கும். இருக்கட்டும், மக்கள் எல்லாம்
என்ன என்ன முக்குல?
என்ன செய்யறாங்க? விடிய காலம் எந்திரிச்ச உடனேயே பொய்.
அரசகுலம் கருப்பையா
எப்படி விடிய காலம் எந்திரிச்ச உடனே என்ன பொய் சொல்றாங்க? கோழி கூப்பிட்டுருச்சு.
திரு அரசகுளம் கருப்பையா அவர்கள் சத்தியகீர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
எனக்கு பொன்னாடு போத்தி கௌரவப்படுத்திய இந்த கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் மருந்து சார்ந்த அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். விலைவாசியெல்லாம் ரொம்ப ஏறி போச்சு, கூப்பிடணும். சட்டினியில போட்டு கடலைய சந்திக்க முடியல
சட்டினியிலே பொட்டுக்கடலைய கண்டிக்க முடியல.
ஐயனே, சட்டினியில போட்டு கடலைய சந்திக்க முடியல. இப்ப சாம்பாரிலே பருப்பை தேடி எடுக்க முடியல. வெத்தில பாக்கு போயிலைக்க வந்து காக்கிய பாரு,
வெத்தலைபாக்கு புயலதானே விக்கிது பாரு.
வெத்தில பாக்கு போயிலைக்க வந்து காக்கிய பாரு. அவரு கேட்க போனா கடைக்காரு கோபிக்கிறாரு. ஐயோ ஐயோ ஆண்டவனே, அடிக்கடி நான் வேண்டுவனே.
ஐயோ பாருங்க, அப்புறமா கேளுங்க.
வெத்தலை பாக்கு சாமி, வெத்தலை பாக்கு போயிலைக்கு வந்து காக்கிய பாரு. அவரு கேட்க போனா கடைக்காரு கோபிக்கிறாரு.
பாரு.
அப்படி இருக்கின்ற நேரத்தில் எல்லாம் சூட்சியமா இருக்கணும். எனது மாப்பிள்ளை வாருங்க வாருங்க மாமா வாங்க.
ஐயா ஐயர ஐயர ஐயர
எத்தனையோ பேர் எதை எதையோ வச்சாங்க,
ஆமையா
விதமா எதை எதையோ எழுதி வச்சாங்க. விதவிதமா எதை எதையோ எழுதி வச்சாங்க.
எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க.
ஆமாங்க
சில சத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்துக்கிட்டாங்க. ஒற்றுமையா இருக்க சொல்லி உளறி விட்டாங்க. இதை ஒருத்தருமே கேட்டு நடக்க மறந்து விட்டாங்க.
ஆமா
இப்படி எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க.
எத்தனை எத்தனை எதை எதையோ எழுதி வச்சாங்க.
கர்ம வீரன் காமராஜர் பிறந்த நாடுங்க.
ஏ பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாடுங்க.
காந்தி மகான் சத்தியத்தை வளர்த்த நாடுங்க. நேரு மாமா நேர்த்தியாக ஆண்ட நாடுங்க.
ஆமா
நேதாஜி இங்கு ஒற்றுமைக்கு உழைத்த நாடுங்க. இப்படி எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க.
வெத்தலை பாக்கு ஐயா எதையோ
சில தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்துக்கிட்டாங்க.
பாரதியார் பாடி வைத்த பாட்டை கேளுங்க, பாட்டி அவ்வை எழுதி வைத்த ஏட்டை பாருங்க.
ஏ பார்வதியா பாட்டி நல்ல கேட்டு பாருங்க, இந்த பள்ளையெல்லாம் எள்ளி வந்து சொல்லி பாருங்க.
பாரதியார் பாடி வைத்த பாட்டை கேளுங்க, பாட்டி அவ்வை எழுதி வைத்த ஏட்டை பாருங்க. ஆத்தி சூடி பாப்பா பாட்டு போல ஏதுங்க, காளைலிங்கம் கருத்தில் வந்த கதையை கேளுங்க. கட்டிக்குளம் காளைலிங்கம் கருத்தில் வந்த கதையை கேளுங்க.
வெத்தலை பாக்கு
இப்படி எத்தனை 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 யோக எடுத்து சொன்னாங்க. இந்த தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்துக்கிட்டா.
பாருங்க.
நமஸ்காரம் மாமா.
நமஸ்காரம் நமஸ்காரம். பெரியமாவா வாங்க.
நம்ம ரெண்டு பேரும் எங்க வந்தோம்?
என்ன வந்தமா, எதுக்கு வந்தமா?
எதுக்கத்தான் வந்தோம்?
மேலவனாந்தரத்திலே நம்ம கிச்சா நம்ம கூட வந்தா இல்லையா? கிச்சா வந்தா இல்லையா?
வந்தான்.
தெற்ப எல்லாம் கோய போனோம். சேசு வெங்குடு கருப்பாயமையும் கெட்டு எல்லாரும் வந்தோம். இந்த கருப்பாயமான காணாமே.
அவனை கூப்பிடுங்க ஓ வாயால,
ஓ வாயில இல்ல, உங்க வாயாலே கூப்பிடுங்க.
உங்க வாயால, உங்க வாயால அவனை கூப்பிடுவோன்னு.
இல்ல இல்ல, உங்க பெரியவா பெரியவா பெரியவா.
நான் கூப்பிடவா? அடே பாய் மகனே,
சத்தம் ஏதோ ஒரு மாதிரியா கேக்குது.
நாய் மகனேன்னு கேட்கிறானே நம்மள.
நாய்க்கு உள்ள நன்றி எங்கப்பா இருக்கு?
உங்களுக்கு கோபம் இருக்கா? கோபம் வருதா?
இல்ல இல்ல, கோபம் வரக்கூடாது.
ஏன்?
ஏன்னு கேட்டா மாமிசம் சாப்பிட்றது இல்லையோ, நம்ம பூரா முருங்கக்காய் சாம்பார்.
ஆமா, கோபம் ஏன் வரக்கூடாதுன்னு சொன்னேன் தெரியுமா?
சரி,
நம்மள மாதிரி மழுமட்ட பயலுங்க யாருமே கிடையாது.
மழை மட்ட பயலா?
இல்லைங்கானு, நம்மெல்லாம் எதுக்குமே பொறுமையா வளைஞ்சு கொடுக்குறவா.
ஆமா
ஏன்னா இப்ப ஒரு பெரிய கடப்பாறை இருக்கிறது, அதை கூட ஒடிச்சு போடலாம்.
ஆமா, உண்மை உண்மை உண்மை.
இந்த ரோமம் இருக்கு பத்தியலா, அந்த ரோமத்தை ஒடிக்க முடியுமா?
ஒழிக்க முடியாது.
ஏன்?
அதுல சக்தி உண்டன. வலு வளை வளை.
வளையுது, வளைஞ்சு கொடுக்குதுல, அதனால அதை ஒடிக்க முடியல.
ஆமா
அந்த மாதிரி நம்மெல்லாம் யாரு தூக்கி போட்டு பொழுதறி மிதிச்சாலும் வளைஞ்சு கொடுப்போம், நம்மளை ஒருத்தர் ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆமா. சரி, கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
கூப்பிடுங்க.
வந்தேன் கருப்பாய் மகள், வனத்தை விட்டு வாரேன் கருப்பாய் மகள்.
வந்தேன் கருப்பாயி மகன், வனத்தை விட்டு வாரேன் கருப்பாய் மகன். அவ்வளவு ரத்தன சுருக்கம். நான் தான் கருப்பாய் மகன். காட்டுக்கு தெற்போய வந்தோம். வந்த இடத்துல அழகான குழந்தை, அறிவான குழந்தை, உண்மைதான் பேசணும், சத்தியம் சத்தியம் சொல்லிட்டு வந்தேன். இந்த காலத்துல உண்மைக்கு எங்க மதிப்பு இருக்கு? உண்மை பேசுறவன் ஊரு ஆக்கி திண்டாடுறான், பொய் பேசுறவன் பொரட்டா கறி திங்கிறான். சத்தியமெல்லாம் சக்கரை பொங்கல் ஆகி போச்சு. சத்தியம் சத்தியம் சொல்லிட்டு வந்தேன். வந்த இடத்துல பாம்பு வந்து அவனை கடிச்சு பிரிச்சு அவன் செத்து போனான். அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். இந்த கூட ரெண்டு ஐயர் வந்தாங்க, எங்க போனாங்கன்னு தெரியல. முன்ன போனா பின்ன போறாங்க, பின்ன போனா முன்ன போறாங்க. எங்களை மாதிரி வசந்தவங்க யாரும் இல்லைன்னு ரொம்ப பீத்திங்கிறாங்க. பீத்திங்கிறான்னு பெருமை பெய்கிறாங்க ஐயர்.
என்னடா பிய்ய மிதிக்கிறீங்களா?
நோக்கு தெரியாம உன்னை அடிச்சிட்டோம்.
எனக்கு தெரியும். அட எனக்கு தெரியாம அடிச்சிட்டு இல்ல, அவன் தெரியாம அடிச்சிட்டியா? நீ வேணா தெரிஞ்சு அடிச்சு விட்டு போ.
இல்ல இல்ல இல்ல, என்ன பிய தின்றான்னு பேசினேன், என்னது?
பீத்திக்கிற பீத்திக்கிற
ஏ பேத்திக்கிறேன் பேத்திக்கிறேன். ஆமா
அதைத்தான்டா சொல்றேன். வெண்ண
அவ சொல்றதுல ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னா இப்ப ஒரு கடைக்கு போறோம், வாழைப்பழம் தொங்கின்னு இருக்கிறது.
ஆமா சரி,
அப்ப போன என்ன சொல்லுவோம்? கடைக்காரரே ஒரு வாழைப்பழத்தை பிய்யுங்க, சரியா போச்சா?
அப்ப அந்த பிய்ய எப்படி திம்ப?
அது அது அதான் சரி, அது இருக்கட்டும்.
அது இருக்கட்டும்.
அப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒரு கடவை போனோம், நீயும் தேவதாசன் ஒரு கடவை சமத்துக்கு சேகரிக்க போனேன்.
ஆமா,
நீ மட்டும் வந்துட்டு அவன் எங்க?
எங்கோ
என்னங்கடா கொடுமையா இருக்கு, எல்லாம் சேர்ந்து தானடா போனோம்.
இல்லடா, வந்து அகத்துல இருந்து வர எல்லாருமே வந்தோம்.
ஓ இடத்துக்கா போனா
நம்ம ஆளுக்கு ஒரு பகுதியில போனோம். நாங்க இருவரும் ஒரு பகுதியில போயிட்டு இருந்தோம். நீயும் குழந்தையும் ஒரு பகுதியில போனேலே. எங்க தேவதாச எங்க?
போன இடத்துல வேற ஒண்ணும் இல்ல, பாம்பு கடிச்சு செத்து போனேன்.
ஐயோ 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 ஐயோ,
இவனடா கரண்ட்ல அடிபட்ட காக்கா இடம் வீடு கிடைக்கும்.
என்னையா?
அவ நம்மகிட்ட பொய் சொல்றா. அவ கூட்டி போய் சின்ன பையில கொன்னுட்டு பாம்பு அடிச்சு போச்சு பொய் சொல்லிட்டு இருக்கா.
நீ என்னை கொண்டேன்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? என்னை கொல்ல சொன்னதே நீ தான் சொல்லுவேன்.
சரி, மாமி வந்து குழந்தை எங்கன்னு கேட்பாளே.
ஒரே வார்த்தை, உங்க குழந்தை பாம்பு கடிச்சு செத்து போனேன்.
அவ செத்து போவாளே.
களி சோழி முடிஞ்சு வச்சு.
ஏண்டா உன் வாயில வசம்ப வச்சு தேக்க போன ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு வளர்த்துன்னு இருக்கா. அவாட்ட போய் உங்க குழந்தை செத்து போயிட்டா அப்படின்னா அவளும் இறந்து போயிடுவாளா இல்லையோ?
அப்புறம் எப்படி தான் சொல்றது?
ஏன்னா நம்மளை அன்பிச்சு தானே விட்டோம்.
ம், ஒளிப்பாங்க.
ஆமா, ஆகையினாலே நம்மளை பக்கத்திலே கூட்டி போய் வர சொன்னா இல்லையா?
ம் ம்.
நீ தான் எங்க கூட்டிட்டு போன?
போனோம், பாம்பு கடிச்சு செத்து போனேன்.
சரி,
நான் படக்குன்னு சொன்னோம்னா ஒரு உயிருக்கு ரெண்டு உயிர் உயிர்.
ஆமா ஆமா சபா, ஆமா ஆமா ஆமா.
இப்ப இந்த அட என்னங்கடா நீங்க வேற வலுப்பந்த விளையாட்டம் மாமா.
ஏண்டா என்ன என்ன பிழைக்க தெரியாம இருந்துட்டு இருக்கேன்? அவ குழந்தை செத்து போயிட்டான்னு சொன்ன உடனே அவளும் செத்து போயிடுவாள்ல.
ஆமா, ரெண்டு
அது
நமக்கு தான் நல்லது.
நல்லது.
அது
குழந்தை காரியத்தை நான் பாக்குறேன், அவளுடைய தாயார் காரியத்தை நீங்க பாருங்க.
பஸ்ஸுக்கு திருறாங்க பாரு. அடேங்கப்பா, இப்பதான் தெரியுது கேத.
ஏன்னு கேட்டா சுக்குலாம் பரமா மொக்குல கொண்டானமா முருகா சாப்பாடு கொண்டு
அடேங்கப்பா, திதி கொடுக்க போறவர்கள் என்னடா முக்களை பிடிச்சிட்டு மூணு பேரை பிடிச்சிக்கிட்டு என்னடா சொல்ற?
அப்படி போதாட்டாலே போகும்.
சுக்கில முக்கில.
நாங்க மிதிச்சாத்த
ஆ சரி,
சரி, மாமி வந்தோடனே விவரத்தை நீ சொல்றியா நாங்க சொல்லவா?
ஆ நான் சொல்றேன்.
சரி.
இல்ல நீ சொல்றியா?
அதாவது நீ போன உடனே புது பையன் சூத்திர பையன் தத்து புத்துன்னு உளறிடுவாய். மாமிகிட்ட போய் விவரத்தை நாங்க சொல்லுவோம். நாங்க ரெண்டு பேரும் சொல்ல சொல்ல நீ வாயை திறக்காம ஊமுனா போதும்.
எனக்கு முன்ன பின்ன செஞ்சு பழக்கம் இல்ல, இவனை செய்ய சொல்லு.
இல்லடா அம்பி, மேல வேணாந்திரத்துக்கு போனோமா, சமத்துல சேகரிச்சோமா, அப்படி ஊமுனா போதும்.
என்னை விட நீ நல்லா
பழக்கம்ல உன்னை சர்வீஸ் அதிகம்ல.
அனுபவ சாசா.
ஆமா சரி, மாமி ஒரு சத்தம் கட்டுன்னு இருக்கிறது. கதவை தட்டுங்க மாமி, வாங்க.
யார் கதவை? யார் கதவை தட்ட? பக்கத்து கதவை தட்ட விளக்கமாறு கொஞ்சம்.
செருப்படுத்த அடிச்சிடுவான்.
சந்தியம்மா, எங்களை வந்து சந்தியம்மா.